நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடரின் போது வாக்காளர் பட்டியல் முறைகேடு குறித்தும் பீகாரில் நடக்கும் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்தும் விவாதம் நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் அதற்கு அனுமதி தராமல் மத்திய பாஜக அரசு நாடாளுமன்ற அவையை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று நாடாளுமன்றத்தில் மூன்று மசோதாக்களை அறிமுகப்படுத்த உள்ளார். அதில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், பிரதமர், முதலமைச்சர்கள் அல்லது அமைச்சர்கள் போன்றவர்கள் கடுமையான குற்றவியல் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்தாலே அவர்களை பதவி நீக்கம் செய்யும் வகையிலான சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளது. அதன்படி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தண்டனை விதிக்கும் வகையிலான எந்த ஒரு குற்றச்சாட்டின் கீழும் முதலமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்களுக்கு சிறையில் இருந்தால் முப்பத்தி ஒன்றாவது நாளில் அவர்கள் தனது ராஜினாமாவை சமர்ப்பிக்க வேண்டும். ஒருவேளை ராஜினாமாவை சமர்ப்பிக்கவில்லை என்றால் அவர்களை ஆளுநர் பதவி நீக்கம் செய்ய வழிவகை செய்யப்படுகிறது. டெல்லி மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கைது செய்யப்பட்டார். திகார் சிறையில் அடைக்கப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாக ராஜினாமா செய்யவில்லை. அதன் பின்னர் தன் மீதான கைது நடவடிக்கையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததன் பேரில் உச்சநீதிமன்றம் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது. அதன் பின்னர் அவர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் அமித்ஷா தாக்கல் செய்யும் மசோதாக்களில் ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வழங்குவது தொடர்பான மசோதா கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு வழங்கி வந்த சிறப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபதை ரத்து செய்து மத்திய அரசு அறிவிப்பாணையை வெளியிட்டது. அத்துடன் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் என்று இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரித்து ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையுடன் கூடிய யூனியன் பிரதேசமாகவும் லடாக் சட்டப்பேரவை இல்லாத யூனியன் பிரதேசமாகவும் செயல்படும் என மத்திய அரசு அறிவித்தது. இதற்கு நாடு முழுவதும் ஆதரவு கொடுக்கப்பட்டாலும் எதிர்ப்பும் கிளம்பியது. சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்படுவதற்கு உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபது ரத்து செய்தது செல்லும் என தீர்ப்பளித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மசோதாக்கள் ஆய்வு குழுவுக்கு அனுப்பப்படும் என்று அமித்ஷா அறிவித்தார். இந்த மசோதாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டவுடன் மக்களவையில் பெரும் அமளி ஏற்பட்டது. எதிர்ப்பு கட்சிகளின் எம்பிக்கள் புதிய மசோதாக்களின் நகல்களை கிழித்தும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நோக்கி எறிந்தும் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். மசோதாவை திரும்ப பெறு என்று எதிர்க்கட்சிகள் கோஷமிட்டதால் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டதோடு அவையில் குழப்பம் நிலவியது.
பல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுந்து நின்று முழக்கமிட்டும் தங்கள் கண்டனங்களை பதிவு செய்தனர். இந்த மசோதாக்கள் நாட்டை சர்வாதிகாரத்தை நோக்கி இட்டு செல்பவை என்று ஆம் ஆத்மி தலைவர் அனுராக் தண்டா விமர்சித்தார். மத்திய அரசு அதன் அதிகாரத்தை எதிர்க்கட்சி தலைவர்களை குறிவைக்க பயன்படுத்தும் என்றும் இது ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். ஆம் ஆத்மி அமைச்சர் சத்யேந்தர் ஜெயின் எந்த ஆதாரமும் இன்றி நீண்ட காலம் சிறையில் இருந்ததை உதாரணமாக கூறினார். காங்கிரஸ் எம்பி அபிஷேக் மனு சிங்வி இந்த மசோதாக்கள் எதிர்க்கட்சி முதலமைச்சர்களை தேர்தலில் தோற்கடிக்காமல் மத்திய முகமைகளை பயன்படுத்தி அவர்களை பதவியில் இருந்து நீக்க வழிவகுக்கும் என்று அச்சம் தெரிவித்தார். இந்த மசோதாக்கள் அரசியல் எதிரிகளை பலவீனப்படுத்த பயன்படும் என்றும் எதிர்க்கட்சிகள் கருதுகின்றன. அதே சமயம் அரசு தரப்பு இந்த மசோதாக்கள் பொறுப்புடைமை மற்றும் தூய்மையான நிர்வாகத்திற்கு அவசியமானவை என்று வாதிடுகிறது. இந்த மசோதாக்கள் ஒரு கூட்டு நாடாளுமன்ற குழுவுக்கு அனுப்பப்பட்ட பிறகு அதன் மீதான விவாதங்கள் மேலும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.